வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, <clears throat> அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவது சூர்யாவுக்கு சில பாடங்களை புகட்டணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா, இந்த வாடகை புருஷன் வாடகை புருஷன் இப்படியே சொல்லி சொல்லி என் பேரை வந்து ட்ரெண்டிங் ஆக்கி வைரலில் வாடகை புருஷன் வாடகை புருஷன் சொல்லி போட வச்சு வீடியோவில் கமெண்டில் என்னை அசிங்கப்படுத்துகிறாளே, இதே திருப்பி இவளுக்கு சின்ன ஒரு ட்விஸ்ட் வைக்கலான்னு நான் இருக்கேன். இவளுக்கு ஒரு பேர் வச்சுருவோமா? வாடகை வப்பாட்டி. எப்படி இருக்கு? அமர்க்களமாக இருக்க? நான்லாம் திருப்பி அடித்தேன்னா இவ தாங்க மாட்டான். அதே மாதிரி வாடகை புருஷன் வாடகை புருஷன் சொல்கிறாள்ல, சொந்த புருஷன் தன்னோட வீட்டுக்கு என்ன செய்ய போகிறாங்கிறத இப்போ நான் சொல்கிறேன் கேட்டுக்க. அதாவது நேற்று ஒரு சில விஷயங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சுமி வந்து சில வீடியோக்கள் போட்டு நான் வந்து வீடு வாங்க போகிறேன், வேறு இடத்துல வீடு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி வீட்டை சுற்றி காட்டியோ ஏதோ ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க போல். அதை கூட நான் பார்க்கல. ஈவினிங் வந்து லைவை முடிச்சுட்டு போகும்போது என் பேரன் வீடியோ காலில் வந்தான். அவன்கிட்ட கொஞ்சம் நேரம் பேசிட்டு சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எதாவது வேணுமான்னு கேட்டேன். எது வேணாலும் வாங்கிட்டு வாங்க, வந்தால் சத்தம் இல்லாமல் வந்து கொடுத்துட்டு போங்க, இதை பப்ளிக் பண்ணாதீங்க, வீடியோ போட்டு என்னை கேவலப்படுத்தாதீங்க, கட்டின பொண்டாட்டிக்கு இதை வாங்கி கொடுத்தேன் அதை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லாதீங்கன்னு சொல்லி சொன்னாப்புல. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போயிட்டேன். இவ என்ன பண்ணா, என்னுடைய வா எப்பயுமே இவ போனால் என்ன பண்ணுவான்னா, நான் யார் யார்கிட்ட பேசியிருக்கேன், வாட்ஸ்அப்பில் பேசியிருக்கேனா, நார்மல் காலில் பேசியிருக்கேனா, இல்லை வந்து வேறு ஏதாவது மெசேஜஸ் பரிமாறி இருக்கேன்னா, யார் எனக்கு வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காங்களா, எல்லாம் செக்கப் பண்ணுவான். அப்படி பார்க்கும்போது வீடியோ காலில் சுமியோடைய வீடியோ கால் ஒரு எட்டு நிமிஷமோ ஏழு நிமிஷமோ இருந்துச்சு. அதை பார்த்துட்டு இது யாரு கூட வீடியோ காலில் பேசினேன், சுமி கூட எதுக்கு நீ வீடியோ காலுக்கு போனான்னு கேட்டான். நான் சொன்னேன், என் பேரன் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தானா என் சம்மந்தக்காரம்மா வீட்டில், என்னைய பார்க்கணும்டானா அவன் ஏதோ இந்த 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 கராத்தேவை குஸ்தி போட்டுட்டு விளையாண்டுக்கிட்டு இருந்திருக்கான். அதை வந்து சரி இப்போ அவருடைய பேரை வந்து விளையாடுறத அவர் ரசிப்பார் அப்படிங்கிறதுக்காக வீடியோ காலில் கொண்டு வந்து என்கிட்ட காட்டினாப்பா, வேற ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதோட இவன் என்ன சொல்கிறா, அவள் வீடு வாங்கின அந்த வீடு புது வீடு ஒன்று வாங்குறதுக்காக போட்ட பிளான் இருக்குல்ல, அந்த வீடியோவுக்கும் வீடியோ காலில் வந்ததுக்கும் லிங்க் அடிக்கிறான். எப்படி லிங்க் அடிக்கிறா? உன் பேரனை காட்டி உன்கிட்ட வந்து பண வசூல் வேட்டை நடத்துறதுக்காக வீடு வாங்க போகிறதுக்காக இவ வந்து இந்த மாதிரி தேவையில்லாத ஒரு வேலையை பார்த்து பாசத்தில் உன்னை இழுக்க பார்க்குறா. பேரன்னா நீ உருகிருவ, அப்போ தான் வீடு வாங்குறதுக்கு காசை கொடுப்ப அப்படிங்கிறதுக்காக உன் பேரனை பகடக்காயாக யூஸ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை விட்டான். நான் கேட்குறேன் திருப்பி, இப்போ நான் கேட்குற கேள்வி நியாயம் இருக்கா நியாயம் இல்லையாங்கிறத மாத்திரம் சொல்லுங்கள். அவங்களாவது பாசத்தை காட்டி, ஏன் இதே சுமி நினச்சா என்கிட்ட கட்டின புருஷங்கிட்டேயே எதை வேணாலும் காட்டலாம். ஏன்னா நான் வந்து அப்ரூவரான புருஷன், நான் உன்னைய மாதிரி வந்து வாடகை புருஷன் கிடையாது, சுமிக்கு சொந்த புருஷன். அப்படிங்கும்போது என்கிட்ட அவங்க அவங்க உன்னைய விட கலரு, உன்னைய விட அழகு, ஏற்கனவே வந்து எங்கள் காம ஜோடியை வந்து எல்லாருமே நல்ல ஜோடின்னு தான் சொல்லியிருக்காங்க. நான் ரஜினி அவன் அமலான்னு சொல்லுவாங்க. அப்புறம் என்ன பல விஷயங்கள் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ப்ராக்டிக்கலாகவே நான் பேசுகிறேன். அவன் நினச்சா எப்படி வேணாலும் என்கிட்ட, ஏன்னா நான் யார் வேற ஆளா இல்லை வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வந்து வீடியோ காலில் பேசினாலோ இல்லை வேறு ஏதோ ஒன்று நீங்கள் நினைக்கிற மாதிரி வேறு அந்தரங்கமாக ஏதோ எங்களுக்குள்ளே பகிர்ந்துக்கிட்டாலோ இதை யார் தட்டி கேட்க முடியும்? நான் கேட்பேன்ல, எங்களுக்கு உரிமை இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி, நான் சொந்த புருஷன், அவன் என் சொந்த பொண்டாட்டி. ஆக நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் சுமி அந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான செயலை செய்யலை. கட்டின புருஷனாக இருந்தாலும் பொண்டாட்டியோட அனுமதி இருந்தால் தான் தொட முடியும். அதே மாதிரி கட்டின பொண்டாட்டியாக இருந்தாலும் புருஷனோட சம்மதம் விருப்பத்தின் பேரில் தான் வந்து படுக்க கூட முடியும். அப்படி இருக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என் பேரனை வீடியோ காலில் காட்டி, இந்த பாருங்க உங்கள் பேரை விளாட்றாங்க, உங்கள் பேரை வந்து இந்த குஸ்தி போடுறாங்க, உங்கள் பேரை பல்ட்டி அடிக்கிறாங்க, அவனுடைய சேட்டைகளை பாருங்க, அவனுடைய சின்ன சின்ன குறும்புகளை பாருங்க அப்படின்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. இதுக்கு எதையோ கொண்டு போய் முடிச்சு போட்டு அவள் வீடு வாங்க போகிறதுக்காக, ஒரு புது வீட்டுக்காக உங்ககிட்ட வந்து வேற மாதிரி அவள் டீலிங்க்கு போகிறாளோ அப்படிங்கிற மாதிரி இவ என்கிட்ட கேட்குறா. அதுக்கு நான் சொல்கிறேன், அந்த மாதிரி எச்சக்கலை புத்தி ஈத்திர புத்தி என் பொண்டாட்டிக்கு கிடையாது. அப்படி நான் எப்படி பார்த்தா நீ தான் என்கிட்ட எல்லாத்தையும் காட்டி, அதாவது அவளாவது பாசத்தை காட்டி ஒரு அன்பை காட்டி ஒரு பணம் கேட்குறா. ஆனால் நீ என்கிட்ட காட்டக்கூடாததெல்லாம் காட்டி எல்லாமே நடத்தி, என்ன பச்சையாக சொல்லணும்னா சொல்லலாம், வேணாம் சிம்பிளாக சூசகமாக சொல்கிறேன். ஏன்னா இதெல்லாம் பொம்பளை பிள்ளைங்க பார்க்குறாங்க, என் தங்கச்சிங்க பார்க்குறாங்க. அப்போ நான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நான் பேசணும். நீ உன் கேரக்டர் எங்கே, சுமி கேரக்டர் எங்கே? நீ வந்து ஒரு கேவலம் ஒரு வீடு வாங்குறதுக்காக கட்டின புருஷனை எங்கேயோ விட்டுட்டு பிள்ளைகளை எங்கேயோ படிக்க வச்சுட்டு கூட இருந்தால் இடைஞ்சலாக இருக்கும்ட்டு உன்னுடைய சல்லாபத்துக்கும் உல்லாசத்துக்கும் மான்வேட்டைக்காகவும், அதை விட முக்கியமான விஷயம் ஒரு வீடு வாங்குறதுக்காகவும் என்னையை யூஸ் பண்ணிக்கிற தம்பிகளா. அண்ணன் வந்து ரொம்ப கோபத்தில் இருக்கேன், தேவையில்லாமல் இந்த மாதிரிலாம் வந்து ஊடால ஊடால போன் அடிக்காதீங்க. அப்புறம் நான் வந்து பேசுகிறது இதாயிரும், சரியா? அமைதியாக இருங்க. என்ன உன்னைய மாதிரி வந்து கேவலமாக பணத்துக்காக படுக்கையை பகிர்ந்துக்கிட்டு மான் வேட்டையாடிக்கிட்டு தன்னுடைய உடம்பை விற்று வீடு வாங்கணும்னு நினைக்கல. அவ அவள் என்ன கேட்டால், இந்த மாதிரி வீடு வருது, ஏன் அவளுக்கு வருமானம் வருது, நான் ஒரு க க கணவனா குடும்ப தலைவனா, ஏன்னா அவங்களும் பாவம் அந்த இடத்துல இருக்கிற இடம் சரியில்லாத இடம். நான் முதலே வீடு வாங்கும்போதே சொன்னேன், அந்த இடத்த சுற்றி எப்பயுமே ஒருத்தவங்க பெரியவங்க சொன்னால், குடும்பத்தில் மூத்தவங்க சொன்னால், குடும்ப தலைவன் சொன்னால் கேட்கணும். தான் தோன்றித்தனமாக அகராதித்தனமாக இப்படி போய் அவங்களா வீடு வாங்கினா இப்படி தான் இருக்கும். நான் ஆரம்பத்திலே சுற்றி லொக்கேஷன் பார்ப்பேன். நான் ஏற்கனவே இருந்த வீடு பழங்கானத்தில் இருந்த வீடு, சுற்றி லொக்கேஷன் பார்த்தேன், யார் யார் இருக்கா, நம்மளுக்கு தண்ணி வசதி எப்படி இருக்குது, அதுபோக வந்து போக்குவரத்து நம்ம வீட்டுக்கும் நம்ம ப வேலை பார்க்குற அலுவலகத்துக்கும் எவ்வளோ தூரம் எல்லாம் பார்த்து தான் நான் வீடே வாங்கினேன். அது கடனோ ரொக்கத்துக்கோ நான் வாங்கினது அப்படி வாங்கினேன். இவங்களுக்கு பணம், சுமியை சொல்கிறேன், என் குடும்பத்தை சொல்கிறேன், பணம் வந்து ஈஸியாக வந்துருச்சுங்கிறதுக்காக நினச்ச இடத்துல போய் வீடு வாங்கக்கூடாது. இப்போ என்னாச்சு, அந்த இடத்த வந்து காலி பண்ணி வேறு இடத்துக்கு வர்ற மாதிரி அவங்களுக்குள்ளே பிளான் போடுறாங்க. எனக்கு அதில் மன வருத்தம் இருக்குது. எதுக்குடா நம்ம சொன்னப்போ கேட்காம சுடுகாடுக்கிட்ட போய் வீடை வாங்கிட்டு இப்படி உட்காந்துட்டு நம்மளை போட்டு தாலியாக இருக்கிறாயிலன்னு சொல்லி ஒரு மாதிரி நினச்சேன். ஆனால் அதுக்கப்புறம் யோசித்து பார்த்தேன், சரி அவங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்க, நம்ம போய் அதை நிவர்த்தி பண்ணுறது நம்ம கடமை. ஸோ அந்த இடத்த விட்டு காலி பண்ணி வேறு இடத்துக்கு கொண்டு வந்து வைக்க வேண்டியது என்னுடைய உரிமை. தினம் தினம் சுமி மன உளைச்சலில் போராடுறதும், என் மகன் கூட இருக்கிற வரைக்கும் பிரச்சனை கிடையாது. அவன் இப்போ விலகி வேறு பக்கம் போயிட்டான். இப்போ நான் என்ன ஒரு பிளான் போடுறேன், கீழே வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு bedroom, two B H K three B H K பிடிக்கிறேன். கீழே வந்து ரெண்டு பேருக்கும், அதாவது மாடியில் வந்து என் மகனுக்கும், சின்னவனுக்கு கல்யாணம் ஆனால் நாளை பின்ன எதிர்காலத்துக்கு தேவைப்படுங்கிறதுக்காக அவனுக்கு ஒரு பெட்ரூமோட ஒரு ரூமு, என் பொண்டாட்டிக்கு பெட்ரூமோட ஒரு ரூமு. நாளைக்கு இவளுக்கே செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு நான் கிளம்பி என் குடும்பத்தோடு போனால் நான் தங்குறதுக்கும் ஏன் நான் குடும்பமாக இருக்கிறதுக்கும் எனக்கு ஒரு பெட்ரூம், மாடியில் என் பெரிய பையனுக்கு ஒரு பெட்ரூம். ஏன்னா நான் என் குடும்பத்தோடு போய் சேர்ந்துட்டேன்னா இந்த சண்டை சச்சரவுகள், இந்த வீடியோ லைவ் போடுறது, அதில் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் நடக்காது. ஏன்னா நான் வெளியே இருக்கிறதுனால தான் நான் மன உளைச்சல்ல சுமி வந்து தேவையில்லாமல் அந்த முண்டை இந்த முண்டைன்னு சொல்லி கத்துறா. இதே நான் குடும்பத்தோடு போயிட்டேன்னா இந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி ஆயிரும். சந்தோஷமாக வீடியோ போடுவோம், விலாக் போடுவோம், சமையல் இப்போ எப்படி சூர்யா கூட உட்காந்துக்கிட்டு சமைக்கிற வீடியோ, இல்லைன்னா வந்து சும்மா நாங்கள் எங்களுக்குள்ளேயே பேசி வீடியோ போடுறோம். இதே மாதிரி சுமி கூட போயும் பேசி வீடியோ போட்டு சமைக்கிற வீடியோ போட்டு அவங்களுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுத்து இதை விட இன்னும் சிறப்பாக ஒரு கணவன் மனைவியாக இருக்கும்போது இன்னும் மக்கள் ஆதரவு எனக்கு நிறையா பெருகும். ஸோ என்னுடைய அந்த இதுக்காகத்தான் நான் சரிப்பா வீடு பாருப்பான்னு சொன்னேன். மாதம் மாதம் எவ்வளோ இஎம்ஐ வருதோ, இது யாருக்கு பயந்துக்கிட்டுலாம் வந்து நான் பேசலை. ஐயய்ய ஒரே வார்த்தை சொல்லிக்கிறேன் கேட்டுக்கோங்க, அந்த சூர்யாவுக்கு பயப்படுறது, என் வீட்டுக்கு வாங்கி வீடு வாங்கி கொடுக்குறது ரகசியமாக வச்சுக்கிறது, நான் எப்பா இஎம்ஐ சூர்யாவுக்கு தெரியாமல் தர்றேப்பா நீ வாங்கி கட்டியிருப்பான்னு சொல்லி சுமியை வந்து அப்படியே அதை இது பண்ணுறது, நைஸாக தடவி கொடுக்குறது, இந்த வேலைக்கெல்லாம் இடமே கிடையாது. எல்லாமே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். இதுக்கு பிடிச்சா வாழலாம். நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், நீ வந்து பணத்துக்காகவும் படுக்கையை பகிர்ந்தும் சம்பாரித்து வீடு வாங்க நினைக்கிறேன். என் குடும்பம் பாசத்தையும் அன்பையும் காட்டி வீடு வாங்க நினைக்கிறாங்க. ஆக நான் உனக்கு வாடகை புருஷன், வாடகை புருஷனாவே உனக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்கும்போது சொந்த புருஷன் சொந்த பொண்டாட்டிக்கு எப்படி வீடு வாங்கி கொடுக்கணும்? இதில் வந்து யார் தலையிட்டாலும் சரிதான், கண்டிப்பாக நான் வந்து ஏற்றுக்கிற போகிறதே கிடையாது. இதில் சூர்யா தலைகளை நின்று தண்ணி குடித்தாலும் சரிதான், ஐயோ அதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணுனா நான் கிளம்பி இலுப்பூருக்கு போயிடுவேன், நான் திருப்பூருக்கு போயிடுவேன், நான் பால விநாயகத்திட்ட போயிடுவேன். எந்த பம்மாத்து வேலைக்கும் இங்கே இடம் கிடையாது. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு தான். ஏன்னா நேற்று அவ்வளோ பிரச்சனை எனக்கு மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நாள் தான் நம்ம முட்டாள்தனமாக இருந்துட்டோம். என்னைக்கு இவன் மீடியாக்குள்ளே உட்காந்துக்கிட்டு என்னையவே வாடகை புருஷன், என்னையவே துபாய் மாமா, புரோக்கர் மாமான்னு சொன்னாலும் இவ தான் என்னைய கேவலப்படுத்தி கேவலப்படுத்தி சம்பாதிக்கிறான். மக்கள் வந்து எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, என் தங்கச்சிங்க, அண்ணே உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு உங்கள் சொத்தையே தின்னுக்கிட்டு உங்களையே கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு உங்களையே புரோக்கர்னு சம்பாரித்து நகை நட்டு எல்லாம் சேர்த்துக்கிட்டு எப்படின்னு இவளுக்கு மாத்திரம் இவ்வளோ திறமை, நீங்கள் புத்திசாலியாக இருக்கீங்க, எப்படி இவகிட்ட போய் கவுந்தீங்க? நீங்களும் வந்து தைரியமாக பேசுங்கண்ணே, உங்கள் குடும்பத்துக்கு செய்கிறீங்கண்ணே, அதை கேட்கறதுக்கு இவ யாருண்ணே? இப்போ வீடு வாங்க வாங்குறது வந்து அவங்க விருப்பம், அவங்க இருக்கிற இடம் சரியில்லை, மன உளைச்சலை நாளைக்கு உங்கள் பொண்டாட்டி மருந்தை குடிச்சிட்டா நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க? அவங்களுக்கு யாருண்ணே காவல்? அந்த பிரச்சனைக்கு அவங்க இப்போ ஒரு உயிர் போச்சுன்னா யாருண்ணே பொறுப்பு? ஒரு பாவத்துக்கு மேலே பாவத்தை சேர்க்காதீங்கண்ணே, புண்ணியத்தை சேருங்கண்ணே. இப்போ தானே உங்கள் ஆக்டிவிட்டீஸில் பூரா நிறையா மாற்றங்கள் தெரியுது. நிறைய நகை நட்டு வாங்கி கொடுக்குறீங்க, அவளுக்கு கொடுக்குறதும் இல்லாமல் சுமிக்கும் செய்கிறீங்க. சுமிக்கு தான் முதல் கஷ்டத்துக்கு உதவுறீங்க முன் போய். அதே மாதிரி தீபாவளி நல்ல நாள் பெரிய நாள் வந்தால் எல்லாத்துக்கும் சாப்பாடு போடுறீங்க, துணிமணி எடுத்து கொடுக்குறீங்க, ஸ்வீட் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க, நல்ல பேர் எடுத்துட்டீங்க. உங்கள் பர்த்டேக்கு கூட பார்த்தீங்களா எவ்வளோ பேர் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொன்னாங்கன்னு. நல்ல உள்ளங்களை சம்பாதிங்கண்ணே. பணம் எப்போ வேணாலும் சம்பாதிக்கலாம்னே, ஆனால் நல்ல பேர் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம்னே. ஆறு வருஷமாக உங்களையும் ஏகப்பட்ட பேர் புரோக்கரு அவன் இவன் சொல்லி களி களி தான் ஊற்றுனாங்க. ஆனால் உங்களுக்கு இருக்கிற அந்த மாசும் மவுசும் குறையுதா? உங்களுக்கு இருக்கிற பழைய அந்த கெத்து கௌரவம் உங்களுக்குன்னு சொல்லி பெண்கள் சப்போர்ட்டு. இப்போ நான் எனக்கு நினச்சா பெருமையாக இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் எனக்கு வந்து பெண்கள் ஆதரவு, என் சகோதரிகள் தங்கச்சிங்க ஆதரவு. இதெல்லாம் எதனால் வந்துச்சு? எல்லாமே என்னுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸையும் பார்த்து அண்ணே நல்லவர் தான், கூட இருக்கிறவங்க தான் சரியில்லாதவங்க, இதே வந்து சுமி நல்லவ தான் ஓரளவுக்கு, இப்போ தான் சுகையில் சுகையில் போய் கெட்டு போயிட்டா, இதே வந்து அண்ணன் கூட இருந்திருந்தா இந்நேரம் அண்ணி இப்படி மோசம் போயிருப்பாங்களா, இதே நம்ம மாமா கூட இருந்தா அத்தை நேரம் இப்படி போயிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட பேர் திருப்பி சுமியும் நானும் ஒன்று சேருவதற்கு தான் எல்லாருமே முயற்சி பண்ணுறீங்க. உங்களுக்கு விருப்பமும் அதுதான். ஏன்னா இவ எப்படி எப்படி ஏமாற்றி என்கிட்ட பணம் பறிக்கிறா, எப்படி வந்து புருஷங்கிட்ட முன்கூட்டியே சொல்லி வச்சுட்டு நான் எல்லாத்தையும் சம்பாரிச்சுட்டு வந்துடுறேன், நம்ம குடும்பத்துக்கு நான் எல்லாம் சேமிச்சுக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லி ரகசிய பேச்சுவார்த்தையும் ரகசிய ஃபோன் கால்களும் பேசிக்கிட்டு இப்போ முதற்கொண்டு நல்லா கேட்டுக்கோங்க. இவளை வந்து பிடாரி கோயில்லையோ இல்லை வந்து ஒரு கருப்பசாமி கோயில்லையோ இல்லை திருச்செந்தூர் முருகன் கோயில்லையோ சத்தியம் பண்ண சொல்லுங்க. நான் இந்த பக்கம் வந்த நேரம் இல்லை வீடியோ போடுற நேரம் இல்லை லைவ் போடுற நேரம் இல்லை எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டு மார்க்கெட் சாமான் வாங்கிட்டு வர்ற நேரங்களில் பாலவிநாயகத்துக்கிட்ட இவ பேசலைன்னு சொல்லி மாத்திரம் இவளை ஆணித்தரமாக சத்தியம் பண்ண சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பாக பண்ண மாட்டா. ஏன்னா பண்ணுனா அந்த பாவம் அவளுக்கு தான், அவளுக்கும் சேரும் அவள் பிள்ளைகளுக்கும் சேருங்கிறது அவளுக்கு தெரியும். கண்டிப்பாக பண்ண மாட்டா. ஆனால் என்கிட்ட என்ன சொல்லுவா, பாலவிநாயகமா அவன் யாரு, அவன் ஒரு குடியார பையன், அவன்கிட்ட போய் நான் பேசுவேனா, அவன் செல்போன் தொலைஞ்சு எத்தனை நாளாச்சு தெரியுமா, அதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாளைக்கு யாரோ ஒரு நம்பரில் வருவேன், வந்தால் நான் திட்டிட்டு விட்டுருவேன். எப்படி இந்த ரேங்க் கார்டு விஷயத்திலே அவளுடைய உண்மை வந்துருச்சா? இப்போ வரைக்கும் அந்த ரேங்க் கார்டை ஏன் காட்டலை? அவன் போய் மாதம் மாதம் கையெழுத்து போட்டுக்கிட்டு இருக்கான். இதை நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். இதை நான் வந்து விளையாட்டாக தான் இந்த விஷயத்தை நோண்டுனேன். ஆனால் அதில் பல உண்மைகள் வெளியே வருது தெரியுமா? ரேங்க் கார்டில் இப்போ போய் பார்த்தா மாதம் மாதம், ஆனால் இவன் என்ன சொல்கிறான் நம்மக்கிட்ட, பாலவிநாயகத்துக்கும் என் குடும்பத்துக்கும் என் பிள்ளைகளுக்கும் சம்மந்தம் இல்லை, திலீபா பாலவிநாயகம்னாலே வெறுக்கிறான், கோகுலுக்கும் பாலவிநாயகத்துக்கும் பிடிக்கவே பிடிக்கல, அவங்க அவங்க அப்பானே பேர் சொல்லவே பிடிக்கல. போன தடவை கூட கேட்டோட வாசலோட பாலவிநாயகத்தை வந்து ஹெட்மாஸ்டர்கிட்ட சொல்லி திலீபா சொன்னானா, அவரை வீடு உள்ளுக்குள்ளே விடாதீங்க ஹாஸ்டலுக்குள்ளன்னு சொல்லி சொன்னானா. இது பச்சை பொய், என்னை ஏமாத்துறதுக்கு போட்ட நாடகம். இப்போ ரேங்க் கார்டை எடுத்து பார்த்துட்டா அதில் தெரிஞ்சு போயிடும். ஏன்னா அவன் அங்கே போகிறது வர்றது அவங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்குறான். ஏன்னா இத்தனை நாள் வந்து அந்த மாதிரி அவன் இருக்க மாட்டான். புள்ள புள்ள பொண்டாட்டி தான் வேணான்னு ஒதுக்கிட்டானே தவிர குழந்தைங்க மேலே அவன் பாசமாக இருக்கிறவன். அதுலேயும் திலீபா கோகுல் ரெண்டு பேர் மேலேயுமே வந்து ரெண்டு கண்ணு. அங்கே போகும்போது பூரா உங்களுக்கு ஒரு ஞாபகம் இருக்கா? அடிக்கடி இவன் சொல்லுவா தெரியுமா, திலீபாவையும் கோகுலையும் இவன் மண்டையை கழுவிக்கிட்டே இருக்கான், உனக்கு ஆகாமல் பண்ணுறேன், உன்னை எதிரியாக தி திலீபா கிட்ட வந்து சித்தரிச்சுக்கிட்டே இருக்கேன், உனக்கும் அவனுக்கும் அவனை வந்து அதை பண்ணுறா இதை பண்ணுறா, அவனை வந்து விளக்கு மாத்தால் அடிடா செருப்பால் அடிடான்னு சொல்லி திலீபாவுக்கு சொல்லி சொல்லி கொடுக்குறேன், அதனால தான் திலீபா உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி இவன் நம்மக்கிட்ட சொன்னாலா இல்லையா? என்கிட்டயே சொல்லியிருக்கா, உங்ககிட்டையும் சொல்லியிருக்கா, உங்கள்கிட்ட சொன்னாலும் இல்லையா என்கிட்ட சொல்லியிருக்கா. அப்போ அவ்வளவு பாசமாக இருந்த பாலவிநாயகம் திடீர்னு எப்படி எதுவுமே இல்லை, பாலவிநாயகம் போய் பிள்ளைகளையே பார்க்கல அப்படின்னு சொல்லி எப்படி நம்மகிட்ட போய் பேசுவா? இப்போ அந்த ரேச ரேங்க் கார்டை எடுத்தால் அதில் தெரிஞ்சு போயிடும், அவன் தான் மாதம் மாதம் போய் கையெழுத்து போடுறான், அவன் சம்பாதிக்கிற வருமானத்தில் ஒரு பகுதியில் போய் பிள்ளைகளுக்கு எல்லாம் வாங்கி கொடுக்குறான். இப்போ வரைக்கும் சொல்கிறேன், ஒரு தடவை கூட இவன் யூனிஃபார்ம் வாங்கி கொடுத்து நான் பார்த்ததே கிடையாது. போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் ஒரு நாள் இவ நான் திலீபா கோகுலு நாலு பேரும் போய் தாராபுரத்தில் போய் யூனிஃபார்ம் செட்டு நாங்கள் வாங்கி கொடுத்தோம். அது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. இப்போ ரெண்டு வருஷம் ஆகுது, ரெண்டு வருஷமாக அவங்க யூனிஃபார்ம் போடாமையா இருக்காங்க. இவளும் போய் எடுத்து கொடுக்கல. அப்போ யூனிஃபார்ம் எடுத்து கொடுக்குறது யாரு? நல்லா யோசிச்சு பார்க்கணும். அவன் தான் எடுத்து கொடுக்குறான். மாதம் மாதம் ரேங்க் கார்டில் கையெழுத்து போடுறது யாரு? அவன் தான் போடுறான். நல்லா சிந்திக்கணும். என்னைய அதாவது என்னைய முட்டாளாக்குறதுக்காக போடுற நாடகங்கள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும்போது இவனால் பேச முடியாது. இப்போ நான் போடுற அந்த வீடியோவுக்கு இவனால் பதில் கொடுக்கவே முடியாது. ஏன்னா ரேங்க் கார்டை காட்டணும். ரேங்க் கார்டில் மாதம் மாதம் அவன் கையெழுத்து இருக்கும். நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். அவன் இன்னமும் வந்து இவ கூடையும் இவ பிள்ளைய கூடையும் ரொம்ப நெருக்கத்தில் தான் இருக்கான். இவன் குடும்பம் பாதுகாப்பாக தான் இருக்குது, சேஃப்டியாக தான் இருக்குது. என் குடும்பம் தான் அந்தல சிந்தலையாகி போய் என் மகன் ஒரு பக்கம் தனி குடித்தனம், என் பிள்ளைக்கு சின்ன பையனுக்கு இன்னும் கல்யாணம் முடிக்காமல், என் பேரனை போய் பார்க்காம, அவனுக்கு ஒரு பிரேஸ்லெட்டோ மோதிரமோ வாங்கி போடாமல், இவ்வளத்துக்கும் சுமியவும் விட்டு பிரிஞ்சு என் குடும்பம் நாலா பக்கமும் சிதறி கிடக்கு. இவ குடும்பம் அம்மா, ரெண்டு அன்னைங்க, அழகான பிள்ளைங்க, புருஷன் எல்லாம் இருக்காங்க. இப்படி உள்ள குடும்பத்தை இவ சேஃப்டி பண்ணிக்கிடுவா. என் குடும்பத்தை நான் சேஃப்டி பண்ணுறதுல என்ன தப்பு? என் பொண்டாட்டிக்கு வேறு இடத்துல வீடு பார்த்து கொடுக்கறதுல என்ன தப்பு? அவங்களுக்காக மாதம் இஎம்ஐ கட்டுறதுல என்ன தப்பு? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? அப்போது இனிமேல் நான் என்ன முடிவு எடுத்திருக்கேன்னா, யார் தடுத்தாலும் சரிதான், அவள் சூர்யாவாக இருக்கட்டும், அவள் அப்பனுக்கு அப்பனாக இருக்கட்டும், ஆத்தாளுக்கு ஆத்தாவாக இருக்கட்டும், யார் தடுத்தாலும் நான் என் பொண்டாட்டிக்கு வீடு வாங்கி கொடுக்கறதுலேருந்து பின்வாங்க மாட்டேன்.
முழுக்க முழுக்க அவங்க எத்தனை லட்சம் அதிகமாக போட்டு வீடு வாங்குறாங்களோ அதுக்கு உதவி செய்வேன். பழைய வீட்டு சுடுகாட்டு வீட்டை காலி பண்ணிட்டு இங்கிட்டு அவங்கள கூட்டு வந்து இப்போதைக்கு வாடகைக்கு வைப்பேன். அந்த வீட்டை வெள்ளையடிப்பேன். டிஸ்டம்பர் பெயிண்ட் அடித்து அதை வீடியோவில் விளம்பரமாக போட்டு ஓஎல்எக்ஸில் போட்டு நாலு புரோக்கரை பிடிச்சி, இல்லாட்டினா நானே புரோக்கராக மாறி, ஏன் நான் மாறக்கூடாதா? ஏற்கனவே என்னை வந்து அந்த புரோக்கர் இந்த புரோக்கருங்கிறாங்க, என் வீட்டு புரோக்கராக நான் மாறக்கூடாதா? என் வீட்டுக்கு நானே புரோக்கராக இருந்து அந்த வீட்டை முடிச்சு விட்டு புது வீட்டுக்கு நானே பார்த்து புரோக்கர் வேலை பார்த்து எதேதோ கெட்டதுக்கெல்லாம் புரோக்கர்னு பேர் வாங்கினவன் ஒரு வீட்டு புரோக்கராக மாறி வீடு வாங்கி கொடுத்து மாதம் மாதம் இஎம்ஐயும் கட்டி என் குடும்பத்தை காப்பாற்றி எல்லாத்தையும் ஒன்று சேர்ப்பேன். இது அந்த ஆண்டவன் மேலே ஆணை, எங்கள் அம்மா மேலே ஆணை. இது கண்டிப்பாக நடக்கும், நான் நடத்தியே தீருவேன். இதில் யாருக்கும் நோ காம்ப்ரமைஸ். எது எதுக்கும் நான் வந்து இது பண்ணி போக மாட்டேன், அடிபணிச்சு போக மாட்டேன். கண்டிப்பாக இன்றைக்கி நான் எடுக்கிறேன் இந்த முடிவு. பிறந்த நாள் அதுவுமா அன்னைக்கே நான் எடுத்தேன். சரி, பிறந்த நாள் அதுவுமா தகராறு பண்ணுவாங்கிறதுக்காக இதை நான் சொல்லாமல் மறைச்சேன். இன்றைக்கி ஓப்பனாக சொல்லிட்டேன். என் குடும்பத்துக்கு நான் வீடு வாங்கி கொடுக்க போகிறது உறுதி, இஎம்ஐ கட்ட போகிறது உறுதி, என் குடும்பத்தோடு நான் போய் ஒன்று சேர போகிறது உறுதி. இதனால என்ன பிரச்சனை வந்து என்னைய பேக்க தூக்கிட்டு வெளியே போடா வெண்ணேண்டாலும் நான் போக தயார். அந்த வீட்டு சோத்தை நான் திங்க வேண்டிய அவசியமும் கிடையாது. அப்படியே இல்லை உன் குடும்பத்தை நீ பாரு, எனக்குன்னு இவ்வளோ தூரம் கொஞ்சம் செட்டில்மெண்ட் பண்ணினாலும் அதுக்கும் நான் தயார். எல்லாமே துணிஞ்சு எடுத்த முடிவு. இன்றைக்கி அண்ணன் பேசுனது கரெக்டாக இருந்தால் கமாண்டில் வந்து வாழ்த்துங்க, கீப் it அப்னேன்னு சொல்லி என்னை வந்து புகழுங்க, உங்கள் வீரத்தை பாராட்டுறோம்னு சொல்லி நெகிழுங்க. இல்லையா நீ இப்படி தான் சொல்லுவ, அப்புறமா வந்து கரிமீனை வாங்கி கொடுத்துட்டு அவள் கவட்டையே கதின்னு போய் தஞ்சம் அடைஞ்சிருவ, உன்னைய பற்றி எங்களுக்கு தெரியாதான்னு சொன்னாலும் அதையும் ஏற்றுக்கிறேன். ஓகேவா? பாய்.